வணக்கம். இப்போது கோழி குஞ்சுகள் இழப்பு இல்லாமல் நம்ம 100 குஞ்சு வளர்க்குறோம், இல்லை ஒரு 20-30 குஞ்சு வளர்க்குறோம் அப்படின்னா அந்த அத்தனை சிக்ஸையுமே நம்ம வந்து இழப்பில்லாமல் கொண்டு வரணும் அப்படின்னா 100% இழப்பில்லாமல் கொண்டு வரணுன்னா ஒரு சில டிப்ஸு ட்ரிக்ஸ் இருக்குது. உண்மையாகவே கோழி பண்ணை வைத்திருப்பவர்களுக்கு இது மிக உபயோகமாக இருக்கும். இந்த ட்ரிக்குனால தான் பண்ணைகள் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வேறு போயிட்டுருக்கு. ஏன்னா ஆரம்பத்திலே கோழி குஞ்சுகளில் வந்து நம்ம இழப்புகளை நிறையா பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப இழப்புகளை நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். வெற்றிகரமாக எப்படி குஞ்சுகளை வளர்க்குறது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, அதில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆமாம், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் அது மாதிரி பயனுள்ள தகவல்களை நம்ம சேனல்லேருந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். முதல்ல பாயிண்ட் நம்பர் 1, இப்போ பார்க்குறீங்க நீங்கள் இந்த வீடியோவில் எப்போவுமே ப்ரூடிங் ஒரு குண்டு பல்பு போட்டு அதுக்கு ஹீட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆமாம், சின்ன சின்ன குஞ்சுகளாக இருந்தாலும் சரி, ஒரு மாதத்துக்கு இதுக்கு கண்டினியூவஸாக ப்ரூடிங் இருக்கணும். நம்பர் 1. இந்த ப்ரூடிங் வந்து பகல் நேரத்தில் வெயில் அதிகமாக இருந்தால் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு நாள் குஞ்சு, அதாவது ஒரு நாள்லேருந்து 5 நாள் குஞ்சுகளுக்கு 24 மணி நேரம் நீங்கள் ப்ரூடிங் கொடுத்தாக வேண்டும். மற்றபடி நீங்கள் இரவு நேரங்களில் மட்டும் இந்த ப்ரூடிங் போட்டால் நல்லது, இதில் இருக்க மாதிரி. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா கம்பெனி ஃபீட்ஸ், SKM feed பார்த்தீங்கன்னா ப்ரீ ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனி ஃபீடு இருக்குது. சாப்பிடுதுங்க பாருங்கள், இந்த நல்லா ஊட்டமாகவும் நல்லா ஆக்டிவாகவும் இருக்குது பாருங்கள், ஓடி ஆடி விளையாண்டுட்டு. இப்படி இந்த நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கண்டினியூவாக அந்த கம்பெனி ஃபீடு நீங்கள் கொடுத்தே ஆகணும். அதை கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, விமரால்னு சொல்லிட்டு ஒரு டானிக் இருக்குது, விமரால். அந்த டானிக்கையும் நீங்கள் வந்து 1 லிட்டர் தண்ணியில் ஒரு 0.5 ml நீங்கள் கலந்து கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்கன்னா அது மாத்திரம் இல்லை, நீங்கள் வந்து இந்த 3 காரியத்தை நீங்கள் ஒழுங்காக பண்ணிட்டீங்கனாலே போதும், 100% கோழிகளை நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்துடலாம். இதில் ஒரு இழப்பு இல்லாமல் வந்துடும். இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன கோழிகளை நோய் தாக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெள்ளை கழிச்சல் இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் 24 நாள் கழித்து டேரெக்டாகவே நீங்கள் இந்த முறையில் வளர்த்தீங்கன்னா 24 நாள் கழித்து டேரெக்டாகவே நீங்கள் அசோட்டா போடலாம். F1 IBD தேவையே கிடையாது. ப்ரூடிங் நல்லா வச்சு நான் சொல்கிற கம்பெனி ஃபீட்ஸை நீங்கள் நல்லா கொடுத்து விம்ரால் டானிக்கை வந்து வாட்டரில் நான் சொல்கிற ரேஷியோவில் கலந்து கொடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த தடுப்பூசியும் போட தேவையில்லை. நம்பர் 1. இதுக்கு அடுத்து என்ன இதுக்கு வியாதின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பண்ண வச்சுருக்க இடம் ரொம்ப ஹாட்டான பிளேஸாக இருந்துச்சுன்னா அம்மை நோய் வரும். ஆமாம், அந்த அம்மை நோய் வர்றதுக்கு நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த பிளேசஸ் எல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா கூலாக வச்சுக்கணும், அதையும் பார்த்துக்கணும். ரொம்பவும் ஹீட்டாக ரொம்பவும் ப்ரூடிங்கை கொடுத்தீங்கனாலும் அதுக்கு அம்மை நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மை தடுப்பூசி இருக்குது. அந்த அம்மை தடுப்பூசியை நீங்கள் ஒரு 30 டேஸ் கழித்து போட்டிங்கன்னா அந்த அம்மை தடுப்பூசியிலேருந்து விடுபடலாம். இல்லை நான் அம்மை ஊசி போடாமே வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம கத்தாழை இருக்குது பாருங்கள், கத்தாழையை நல்லா பீஸ் பீஸாக பீஸாக வெட்டி வெட்டி நீங்கள் வாரத்துக்கு 2 முறை நீங்கள் அதை கொடுக்கலாம். குஞ்சுகள் நல்லா சாப்பிடும். நீங்கள் ஃபீடு மட்டுமே கொடுத்துட்டு இருக்கிறதுனால குஞ்சுகள் நல்லா இந்த கத்தாழையை அழகாக சாப்பிடும். முருங்கைக்கீரையும் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். அப்படியே இதை பாருங்கள், கீழே உள்ளே போட்டிருக்கு பாருங்கள், பச்சையாக தெரியுது பார்த்தீங்களா, முருங்கைக்கீரை. அதெல்லாம் அதையும் காலி பண்ணிடும். கொஞ்சம் லேட்டாக சாப்பிடும் குஞ்சுகள். ஆமாம், அது மாத்திரம் இல்லை, இதுக்கு நீங்கள் அது வச்சுருக்க லொக்கேஷன் ரொம்ப முக்கியம். பாருங்கள், மேலே பாருங்கள், அந்த க்ரீன் ஷெட்டு க்ரீன் ஷீட்டு போட்டிருக்கு மேலே. இந்த பக்கம் வந்து பெட்ஷீட் போட்டு மறைச்சிருக்கு. நைட்டு இந்த வீடியோக்காக தான் இது திறந்துருக்கு. இதுலேயே ஒரு பெட்ஷீட்டை போட்டு மறைச்சிருவோம். நைட்டு நீங்கள் வந்து என்ன தான் ப்ரூடிங் போட்டாலும் அதுக்குள்ளே வந்து பனி இதெல்லாம் போகாத அளவுக்கு நீங்கள் வந்து சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். ஸோ இப்படி குஞ்சுகளை ஒரு மாதம் நீங்கள் நல்லா வளர்த்தாக வேணும். அப்புறம் ஒரு 2 மாதம் கழித்து நீங்கள் ஆஸ் யூஷுவலாக நீங்கள் வெளியில் திறந்து விட்டுறலாம். இந்த பாருங்கள், பெரிய கோழிகள் மாதிரி நீங்கள் அதையும் அப்படியே வளர்த்துக்கலாம். இது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ இதை காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. பயனடைந்தவங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.